இது என்னடா மதுரைக்காரனுக்கு வந்த சோதனைன்ற மாதிரி தாங்க இருக்குது. நான் செடி வாங்கிட்டு வரும்போது அழகாக சூப்பராக இருந்துச்சு, தலை தலை தலைன்னு. வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து என்னன்னே தெரியல, செடி ஒவ்வொரு இலையாக உதிர்ந்து நல்லா இலை தழுத்து வருது, ரெண்டு இலை வருது, அப்படியே கொஞ்சம் இதுலேயே சீக்கிரமாக உதிர்ந்துடுது, நிறைய இலையே வரமாட்டேங்குது. எல்லா செடியுமே கொஞ்சம் பட்டு போய் வாடி போன மாதிரியே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா என்னை ஏமாற்றிட்டாங்க. மெரூன் கலரில் இருந்துச்சு வாங்கிட்டு வரும்போது, இப்போ பார்த்தா எல்லோ கலரில் பூ பூக்குது. சரி, இதுக்காக எதா என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அரிசி கழுவுன தண்ணியில் வந்து வாழைப்பழ தொலியை ஒரு மூணு நாள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணி ஊற்றுனா செடியெல்லாம் ரொம்ப நல்லா செழிப்பாக வளரும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் வாழைப்பழ தொலி எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ நான் அதை வந்து என்னோடய செடி எல்லாத்துக்குமே ஒரு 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 டம்ளர் அளவுக்கு மட்டும் அதை ஊற்றி விட போகிறேன். ஊற்றிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வர வீடியோவில் அப் அப்டேட் பண்ணுறேன். நல்லா இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. ஆனால் ஒன்றே ஒன்று, எப்போ நம்ம செடிகளுக்கெல்லாம் வந்து உரமோ இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறோன்னா ஒன்று ஏர்லி மார்னிங் கொடுத்துடணும், இல்லாட்டினா வந்து வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சரை ஆறு மணி போல் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் மக்களே.